டூ பிஹெச்கே இருக்குது த்ரீ பிஹெச்கே இருக்குது ஃபோர் பிஹெச்கே இருக்குது ஏ சிக்ஸ் பிஹெச்கே கூட இருக்குங்க ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி கூட இந்த ப்ராஜெக்டில் நமக்கு எல்லாம் வந்து வீடு அவைலபிளாக இருக்குங்க ஒரு வீட்டில் நீங்கள் இருந்துட்டு ஒரு வீட்டை வாடகை விட்டு அந்த வாடகை எடுத்து இஎம்ஐயாக கூட நீங்கள் கட்டி லோனை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணலாங்க பாருங்க உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு இதுவும் நல்லா வந்து அழகாக வந்து குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்கோம் இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கோம் பாருங்கள் அழகான ஒரு சீலிங்கு இது டாய்லெட்டா இல்லை பெட்ரூமா அப்படின்னு கேட்குற லெவலில் பாருங்க பாருங்கள் எவ்வளோ பெருசு வணக்கம் மக்களே நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸு ஒரு கேட்டட் தாங்க இருக்கும் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க பஸ் போடுற ரோடில் வந்து ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வைஸும் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லாவே இருக்குது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட என்ன ஃபேஸில் கேட்குறீங்களோ ஈஸ்ட்டு கேட்குறீங்களா வெஸ்ட் கேட்குறீங்களா நார்த்து கேட்குறீங்களா சவுத் கேட்குறீங்களா அந்த நாலு டேரக்ஷன்லேயும் உங்களுக்கு வந்து வீடு அவைலபிளாக இருக்குதுங்க வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றியும் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் மறக்காம சர்ப்ரைஸ் தேங்க் தேங்க்யூ நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு கேட்டு நல்ல ஒரு கிராண்டியரா பண்ணியிருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ரஃப் டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடிக்கு ஒரு இருபது அடிக்கு இருக்குங்க சைடில் உங்களுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை சுற்றி வரத்துக்காக இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க அது த்ரீ டி டைல்ஸு ஃப்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவோம் இங்கே நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கோம் இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோரு மெயின் டோர் ஃபுல்லாகவே டீக்கில் பண்ணியிருக்கோம் அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸ்ட்ராங்கான எம்எஸ்சில் பண்ணியிருக்கோங்க ஸோ இதோட டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் அழகாகவே இருக்குங்க நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு தான் டோர் தான் சூப்பராக வந்து குவாலிட்டியாகவே பண்ணியிருக்கோங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்கு ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஹால் தனியாகவும் கொடுத்துருக்கோம் அந்த சைடில் உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவும் கொடுத்துருக்கோம் ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்கள் வைக்கலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கலாம் இங்கே ஃபுல்லாகவே வந்து ஷோகேஸில் உங்களுக்கு வந்து கவர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து ஈஸ்ட்டு பார்த்தா மாதிரி இந்த பூஜ் ரூம் செட்டப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ஈஸ்ட் இருக்குது வெஸ்ட் இருக்குது நார்த் இருக்குது சவுத் இருக்குது மாதிரி டூ பிஹெச்கே இருக்குது த்ரீ பிஹெச்கே இருக்குது ஃபோர் பிஹெச்கே இருக்குது ஏ சிக்ஸ் பிஹெச்கே கூட இருக்குதுங்க ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி கூட இந்த ப்ராஜெக்டில் நமக்கு எல்லாம் வந்து வீடு அவைலபிளாக இருக்குதுங்க ஒரு வீட்டில் நீங்கள் இருந்துட்டு ஒரு வீட்டை வாடகை விட்டு அந்த வாடகை எடுத்து இஎம்ஐயாக கூட நீங்கள் கட்டி லோனை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணலாங்க இது வந்து ஹாலை பார்த்தாச்சு ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டைனிங் ஏரியாங்க எவ்வளோ ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க இந்த டைனிங் ஏரியாவுக்கு தனியாக உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம் அந்த சைட்லையும் வந்து அழகான ஒரு ஃபால் சீலிங் டிசைன் சூப்பராகவே இருக்குங்க இங்கே ஒரு வாஷ்மேஷின் இதுவும் கொடுத்துருக்கோங்க ஸோ இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் கொஞ்சம் இருக்கிறதுனால இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் பெயிண்ட் வேணா பெயிண்ட் மாற்றிக்கலாம் உங்களுக்கு வந்து எதனா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க இது ஒரு கா காமன் ரெஸ்ட் ரூம்மு நல்ல ஒரு ஸ்பீஷியஸாக ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி வித் வென்டிலேஷனோட இருக்குதுங்க இது ஒரு பெட்ரூமு இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு ப்ளஸ் டூ டோர் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு கபோர்டு ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து அழகாகவே பண்ணியிருக்கோம் வாங்க போயிட்டு நம்ம கிச்சன் பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லத்தரசிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் கிச்சன் தாங்க ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஆச்சு அவங்க வந்து கிச்சனில் இருக்காங்க கிச்சன் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஒரு மூணு நாலு பேர் நின்று கூட சமைக்கலாம் அந்த அளவுக்கு அழகாவே பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு மாடலர் கிச்சன் ஆகட்டும் நல்லாவே எல்லாமே வந்து குவாலிட்டியாகவே நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வெளியில வைக்கணும்னு தேவையில்லைங்க எல்லாமே ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துட்டோம் பாருங்க உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு இதுவும் நல்லா வந்து அழகாக வந்து குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்கோம் மேலே ஃபுல்லாக லாஃப்ட்டு ஒரு சில கிச்சன்லாம் பாத்தீங்கன்னா அரிசி ஒரு சைடில் இருக்கும் காய்கறி ஒரு சைடில் இருக்கும் இந்த கிச்சனில் அந்த வேலையே கிடையாதுங்க எல்லாமே அழகழகாக வந்து பண்ணியிருக்கோம் நல்ல ஒரு எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கிரானைட்டில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்கோம் கவுண்டர் டாப்பில் என்ன ஒரு ப்ளஸ்னா தண்ணி வழியாது ஸ்பில் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க இது பாருங்க இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டினா இப்படி வந்து வழியாது இங்கேயே வந்து சிங்க்ல தள்ளி விடலாம் அதுதாங்க இதுல வந்து ஒரு ஒரு பிளஸ்ஸு பில்டர் தரப்புல இருந்து அழகா கஸ்டமருக்கு என்னென்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தாங்க நாங்கள் தரோம் இது வந்து ஒரு பேக்ல ஒரு செட் பேக் ஏரியா ஏன்னா லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப செட் பேக் ஏரியாலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த சைடில் ஒரு டேப் கொடுத்துருக்கோம் இங்கே வந்து உங்களுக்கு வந்து வெசல் வாஷிங் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சைடில் உங்களுக்கு செட்பேக் வரும் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி கேட் போட்டு நல்லா அழகாக வந்து பக்காவாக பண்ணியிருக்கோம் வாங்க போய் மாடியில் போய்ட்டு மாடியில் இருக்க அந்த சூப்பரான ரெண்டு பெட்ரூமை பார்த்துடலாம் இது வந்து படிக்கட்டுங்க படிக்கட்டு நல்ல ஒரு கிரானைட்டில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு எஸ்எஸ்ல ரெய்லிங் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு டஃப்லான் கிளாஸ் தான் இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்கோம் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க இந்த சைடில் வந்தீங்கன்னா வேலை வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்கோம் இது ஒரு பெட்ரூம் இது ஒரு பெட்ரூம் ஃபஸ்ட் இந்த பெட்ரூமை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பெட்ரூமோட டோர் பாருங்கள் நல்லா அழகாக லேட்டஸ்ட் டிசைனில் டோரு சூப்பராக பண்ணியிருக்காங்க இது இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கோம் பாருங்கள் அழகான ஒரு ஃபால் சீலிங்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினெட்டுன்ற மாதிரி நீங்கள் ஓடி பிடிச்சே விளையாடலாம் இந்த பெட்ரூமில் அளவுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க எவ்வளோ ப்ரீமியமாகவும் நல்லாவும் இருக்குது இங்கே கபோர்டும் அழகாக பண்ணியிருக்கோம் ஃபால் சீலிங்கும் சூப்பராகவே பண்ணியிருக்கோங்க அப்படியே அந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டு இது டாய்லெட்டா இல்லை பெட்ரூமா அப்படின்னு கேட்குற லெவலில் பாருங்க எவ்வளோ பெருசு கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி அக இது நீட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அடி வருதுங்க இங்கேயே வந்து ஒரு பெட்டு போட்டு கூட படுத்து தூங்கிக்கலாம் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா பண்ணியிருக்கோம் நம்ம எதுக்காக இவ்வளவு ஸ்பேஷியஸா பண்றீங்கன்னா நிறைய பேர் கேட்கறாங்க எனக்கு வீடுன்னா நல்ல ஒரு நிம்மதியா பீஸ்ஃபுல்லா நல்ல பெருசா இருக்கணுன்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகுங்க ஏன்னால் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக பண்ணியிருக்கோம் ரேட்டும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான ஒரு மார்ஜினில் தான் இந்த வீடு வந்து பண்ணியிருக்கோம் ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணலாங்க நல்ல பால்கனி பாருங்கள் பால்கனியும் பெருசு எவ்வளோ பெருசாக இந்த பால்கனி இருக்குது ப்ளஸ் இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்கோங்க வாங்க போயிட்டு அது இன்னொரு இதுவும் பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இது இப்போ நம்ம வந்து பார்த்துட்டுருக்குறது இது ஒரு மூணாவது பெட்ரூம் இதோட டோர் நல்ல அழகான லேட்டஸ்ட் டிசைனில் டோரு நம்ம எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி தாங்க பண்ணிகிட்ருக்கோம் எதுலாம் வந்து அழகாக இருக்குமோ இந்த வீட்டுக்கு அதுக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் இதுவும் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே இருக்குங்க இந்த ஷெல்ஃபும் கபோர்டும் பார்த்தீங்கன்னா பீரோவே வாங்க தேவையில்ல இது பாருங்கள் எவ்வளோ டெப்த்து எவ்வளோ டெப்த் இருக்குது பாருங்க கிட்டத்தட்ட இவ்வளோ டெப்த் உங்களுக்கு இருக்குது ஸோ உங்களோட எல்லா திங்ஸும் இதில் உள்ளே வந்துடுங்க மேலே வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் டைல்ஸ் பாருங்கள் உங்களுக்கு டைல்ஸ் பற்றி சொல்லி ஆகணும் இந்த டைல்ஸ் ஸ்பெஷலாக இந்த வீட்டுக்காக வேணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வாங்கி போட்டிருக்கோம் ஏன்னா மார்பல் ஃபினிஷில் நல்லா அழகாக இருக்குங்க டைல்ஸை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பிடிக்கும் அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்கோம் இது ஒரு ரெஸ்ட் ரூமு இதுவும் ஒரு பெட்ரூம் சைஸில் கொடுத்துருக்கோம் பாருங்க நல்ல ஒரு பாத் கப் நீங்கள் போடலாம் அதுக்கேற்ற மாதிரி ஜக்கூசி கூட நீங்கள் போட்டுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இது பண்ணி தருவோம் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி தரணும்னா சொல்லுங்கள் நானே வந்து அதுக்கு என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும் அந்த காஸ்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நானே உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவேன் வாங்க போய் மொட்டை மாடி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து நல்ல ஒரு மெயின் ரோடுக்கு நியர்பையில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியில் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மொட்டை மாடியாக இருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல் போட்டு இந்த சைடு இந்த செக்ஷன் வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் பார்க்குறது ப்ரீமியமாக இருக்குது அந்த சைடு போய் பார்க்கலாம் இந்த சைட்லையும் ஒரு ஒரு மொட்டை மாடிங்க நீங்கள் ஒரு சைடில் வந்து இந்த சைடில் ஷீட் போட்டு கூட இது ஒரு ஜிம் ரூமு அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு உடனே கால் பண்ணிங்கன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடை சீக்கிரம் வந்து பார்க்கலாங்க இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் மொத்தம் தேர்ட்டி வீடுங்க நம்ம கே இருக்குங்க முப்பது வீடுங்க இருக்குது எல்லாமே அழகழகா டூ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் ஃபோர் பெட்ரூம் ஃபைவ் பெட்ரூம் சிக்ஸ் பெட்ரூம் வரைக்கும் இருக்குதுங்க ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது நீங்கள் கீழே நீங்கள் இருந்துக்கிட்டு ஒரு ஒரு போர்ஷனை வாடகை விட்டு கூட நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரியும் வீடுங்க இங்கே அவைலபிளாக இருக்குங்க எல்லா ஃபேஸிங்கில் இருக்குது ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து கார்னர் அது மாதிரி எல்லா இதுவும் ப்ரா வீடும் இங்கே இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோவூர் உங்களுக்கு மெயின் இருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் இருக்கு பிரான்சிஸ் சென்ட் பிரான்சிஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு கிறிஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குங்க ஸோ இதுக்கு நியர்பையில் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸில் பிஏபி ஸ்கூல் இருக்கு வேளாமால் ஸ்கூல் இருக்கு சைத்தன்யா ஸ்கூல் இருக்கு எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்க்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க இந்த கேட்டர் கம்யூனிட்டியில் மினிமம் ஒரு செவன்ட்டி இருந்து உங்களுக்கு வந்து ஒன் க்ரோர் அண்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடுங்க நிறைய இருக்குதுங்க வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால உங்களால் சைட் விசிட் அடிக்கடி போக முடியாது நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம் ஸோ அதனால் சேனலில் செக் பண்ணிவிட்டு எந்தெந்த வீடியோலாம் பார்க்கணுன்னு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் வந்து வீடை வாங்கிடலாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன் டாடா சீபா பாய்